அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியேற்று. இன்று நமது சிந்தனையின் பார்வையில் அருட்பெருஞ்ஜோதி அகவல் பாடலின் இருநூற்றி ஒன்றை எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவித்து இங்கு எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சத்தியை ஈந்தனக்கு அத்திரள் வளர்த்தும் அருட்பெரும் ஜோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயல்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயல்ந்திடேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொருள் இயல் ஆசர தெரித்த அருட்பெரும் ஜோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆற்றியல் புரியும் அருட்பெரும் ஜோதி.